السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 332. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 332ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு திக்ரில் மௌத்தி வகிசரில் அமலி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஆயத்துக்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 332ஆம் நாள் பாடத்தில் நாம் பேசக்கூடிய தலைப்பு அடியான் கேட்கும் கடைசி வாய்ப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஆயத்துக்களை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இந்த பாடத்தில் பல ஆயத்துக்களை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்துக்கு தோதுவாக குர்ஆன் ஷெரீஃபிலிருந்து நமக்கு கொண்டு வருகிறார்கள். அதில் சில ஆயத்துகளுக்கான தர்ஜுமாவை முழுமையாக நாம் வைத்து முடித்துவிட்டோம். இன்னும் மீதம் நிறைய ஆயத்துக்கள் இருக்கின்றது. அந்த ஆயத்துக்களிலிருந்து ஒவ்வொன்றாக நாம் தர்ஜுமா வைத்து தஃப்சீரை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அதில் இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய ஆயத்துக்கள், இந்த ஆயத்துக்கள் சொல்லக்கூடிய செய்திகள் என்னன்னு சொன்னா, அடியான் கேட்கும் கடைசி வாய்ப்பாக இருக்கின்றது. ஒரு அடியான் தான் மரணிக்கும் தருவாயில் அல்லாஹ்விடத்தில் ஒரு கடைசி வாய்ப்பினை கேட்பானாம். அது எத்தகைய அடியான் என்பதையெல்லாம் அந்த ஆயத்தை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். இப்ப அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் கடைசி வாய்ப்பை கோரி, என்னை மீண்டும் இந்த உலகிற்கு நீ வாழச் செய்யா அல்லாஹ், இந்த உலகத்திற்கு என்ன அனுப்புனன்னு சொன்னா நான் நல்ல அமல்களை செய்து உன்னுடைய பொருத்தத்தை நான் பெற்று விடுவேன் என்று அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைக்கக்கூடியவனாக இருப்பானா. ஆனால் அல்லாஹ் சொல்வானா, உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தாலும் நீ இப்பொழுது வாழ்ந்தது போலவே தான் இதே போலதான் ஒரு வாழ்க்கையை நீ திரும்பவும் வாழக்கூடியவனாக இருப்பாய். அதனால் உனக்கு வாய்ப்பு கிடைக்காது, உன்னுடைய வாய்ப்பு மறுக்கப்படுகின்றது என்று சொல்லி அல்லாஹு தஆலா மறுப்பு தெரிவிப்பானா. இப்ப இந்த செய்திகளை பேசக்கூடிய ஆயத்துக்களாக தான் இந்த ஆயத்துக்கள் அமையக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஆயத்துகளுக்கான தர்ஜுமாவின் விளக்கங்களையும் இந்த ஆயத்து வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ இதுதான் இந்த பாடம். இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய இந்த ஆயத்துக்கள், இந்த ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாவையெல்லாம் நம்ம இதுவரையிலும் வலையு அஹிர் அல்லாஹு நஃப்சன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன், இதுவரையிலும் நம்ம தர்ஜுமா வச்சு இந்த ஆயத்தை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இப்போ அடுத்தபடியாக இடம்பெறக்கூடிய ஆயத்துக்கான தர்ஜுமாவை நம்ம பார்ப்போம் வாங்க. ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத்து கால ரப்பி இர்ஜிஊன் என்பதாக அமையக்கூடிய ஒரு ஆயத்து. இப்ப இந்த ஆயத்துக்கான தர்ஜுமா என்ன? ஹத்தா இறுதியில், இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத்து அவர்கள் ஒருவரிடத்தில் மரணம் என்பது வந்துவிட்டால், கால அவன் கூறுவான், ரப்பி என்னுடைய இரட்சகனே, இர்ஜிஊன் என்னை மீட்டி விடுவாயாக என்று அவன் கூறக்கூடியவனாக இருப்பானாம். இதுதான் இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா. இப்ப இந்த ஆயத்திற்கான தஃப்சீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃப்சீரு ஐசரு தஃபாசிர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தஃப்சீர் கிரந்தம், அதில் சொல்லித் தருகிறார்கள், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத்து, இதற்கான தர்ஜுமா என்னன்னு சொன்னா, இந்த அஹத் அவர்களில் ஒருவர், ஹும் என்பதாக சொல்கிறார் இல்லையா, அந்த ஹும்முடைய லமீர் யாரை பார்த்து மீளுதுன்னு சொன்னா முஷ்ரிக்கீன்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு என்பதாக நமக்கு இந்த தஃப்சீரில் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ அந்த முஷ்ரிக்கீன்களிலிருந்தும் ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால், அதாவது மலக்குல் மௌத்து அவருடைய துணையாரோடு வந்து வருவதை அந்த முஷ்ரிக்கு பார்த்து விட்டால் என்று சொன்னால் அவன் உண்மையை காணக்கூடியவனாக இருப்பான். அப்போ அவருடைய மௌத்து நெருங்கிடுச்சுன்னு சொன்னா மலக்குல் மௌத்து வந்து விடுவார். மலக்குல் மௌத்தோட அவருடைய கூட்டாளிகளும் வருவார்கள். அந்த கூட்டாளர்கள்லாம் கண்டுவிட்டு அப்போதுதான் அவனுக்கு தெரியுமா, நம்ம இப்ப வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பொய்யான வாழ்க்கை, நமது உலகத்துல ரொம்ப அல்லாஹ்விற்கு மாறு செய்து வாழ்ந்து விட்டோமே, இந்த உலகத்துல நம்ம இருந்த கொள்கை தான் சரி என்று நினைத்து விட்டு வாழ்ந்து கொண்டோமே, இந்த உலகத்துல நம்ம செய்யறதான் சரி, நம்ம தான் நேரான பாதையில் இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வாழ்ந்துட்டோமே. ஆனா இதெல்லாம் ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கை, நாம் இருந்தது ஒரு பொய்யான கொள்கை, ஒரு பொய்யான நடைமுறை. இப்பொழுதுதான் இதுதான் ஹக்கான பாதை என்பதை அந்த மரணிக்கும் தருவாயில் அந்த மலக்குல் மௌத்து அவருடைய கூட்டாளிகளோடு வரும்பொழுதுதான் அவன் உணரக்கூடியவனாக இருப்பான். அந்த முஷ்ரிக்கீன்கள் உணரக்கூடியவர்களாக இருப்பார்களாம் என்பதை நமக்கு இங்கு ஐசரு தஃபாசிர் என்ற தஃசீரில் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ அத்தகைய சமயத்தில் கால அவன் சொல்வான், அந்த முஷ்ரிக்கீன்களிலும் ஒருவன் சொல்வானா, ரப்பி என்னுடைய இரட்சகனே, யா அல்லாஹ் இர்ஜிஊன் என்னை திரும்பவும் மீட்டி விடுவாயாக, என்னை திரும்பி இந்த உலகிற்கு அனுப்பு, நான் விட்டுவிட்ட நல்லதையெல்லாம் நான் செய்வேன், கடமையான காரியத்தை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன் என்று அல்லாஹ்விடத்தில் அவன் சொல்லக்கூடியவனாக இருப்பான். யா அல்லாஹ், எனக்கு இப்போ நல்ல பாதை தெரிஞ்சிருச்சு, ஹக்கான பாதை எதுவென்று சரியான பாதை எதுவென்று எனக்கு நீ காமித்து விட்டாய், நான் கண்டுகொண்டேன். ஆனா அதனால என்னை இப்போ திரும்பவும் எனக்கு ஒரு வாய்ப்பு குடியா அல்லாஹ், எனக்கு ஒரு வாய்ப்பு நீ கொடுத்து இந்த உலகத்தில் என்னை நீ அனுப்பு. இந்த உலகத்தில் அனுப்புனன்னு சொன்னா உனக்கு பிடித்தமான விஷயங்களை நான் செய்வேன், உனக்கு பிரியமான விஷயங்களை செய்து உன்னுடைய பிரியத்தை நான் பெறக்கூடியவனாக இருப்பேன். அதனால் என்னை திரும்பவும் இந்த உலகத்திற்கு நீ மீட்டி அனுப்பிவிடியா அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவனாக இருப்பானா. அல்லாஹ் சொல்வானா, அதற்கு அல்லாஹ் சொல்வானாம், நீ அப்படி உன்னை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தாலும் நீ இதே நிலையில் தான் நீ திரும்பக்கூடியவனாக இருப்பாய். அப்ப அல்லாஹ்விற்கு தெரியும், இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா இவன் திருந்திருவானா அப்படிங்கிற அல்லாஹ்விற்கு தெரியும். அல்லாஹ் சொல்வானா, நீ இந்த உலகத்திற்கு அனுப்பினால் நீ இதே நிலையில தான் இருப்ப, நீ எப்படி இந்த வழிகேட்டில் இருந்தாயோ அதுபோல ஒரு வழிகேட்டில் தான் இந்த உலகத்தில் நீ திரும்பவும் வாழக்கூடியவனாக இருப்ப. அதனால் நீ எப்போதும் திருந்த மாட்டப்பா, அதனால உனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது என்பதாக அவன் கேட்ட அந்த கோரிக்கையை அல்லாஹ் மறுத்து விடுவானா. இப்போ இதுதான் இந்த ஆயத்தில் அமையக்கூடிய தஃசீராக இது அமைகின்றது. இப்போ இந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியாக அமையக்கூடிய இந்த ஆயத்தை நம்ம பார்ப்போம். லஅல்லி அஅமலு ஸாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா وَمِنْ وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ என்று அமையக்கூடியதாக இருக்கும். அப்போ இரட்சகனே என்னை நீ அனுப்பி விடுவாயாக. இதனுடைய தொடர்ச்சியாக வரும் இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன? லஅல்லி அமலு சாலிஹன், அப்படி நீ அனுப்பிட்டேன்னு சொன்னா நல்ல அமல்களை எல்லாம் நான் செய்து விடுவேனே. ஃபீமா தரக்குத்து, எத்தகைய அமல் நான் விட்டு விட்டேனே, நான் அந்த உலகத்துல செய்யாம போயிட்டேனே, அத்தகைய அமலையெல்லாம் நான் செய்து விடுவேனே என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொல்வானாம், கல்லா, முடியவே முடியாது, கிடையவே கிடையாது என்று சொல்லிவிட்டு, இன்னஹா கலிமத்துன், நிச்சயமாக அவன் சொல்கிற அந்த வார்த்தை என்பது அது ஒரு சாதாரண வார்த்தை. ஹுவ காயிலுஹா, அவன் அந்த வார்த்தையினை கூறக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அவன் சொல்றது ஒரு புரோஜனமற்ற வார்த்தையாக இருக்கின்றது, அந்த வார்த்தையை அவன் கூறக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் வமின் வராஇஹிம், இன்னும் அந்த முஷ்ரிக்கீன்களுக்கு முன்னிலையில், அவர்களுக்கு முன்னிலையில் பர்ஸகுன், ஒரு தடை என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். இலா யௌமி யுபஅஸூன், அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையிலும் ஒரு தடை என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று இதனுடைய தர்ஜுமா நமக்கு அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஆயத்திற்கான தஃப்சீரை நம்ம பார்ப்போம். ஃபத்ஹுல் கதீர் என்று சொல்லப்படக்கூடிய இமாம் ஷௌகானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய தஃப்சீர் ஃபத்ஹுல் கதீர். அந்த ஃபத்ஹுல் கதீரில் நமக்கு சொல்லக்கூடிய தஃப்சீரை பார்ப்போம். லஅல்லி அமலு சாலிஹன் என்பதற்கு என்ன எழுதுறாங்கன்னா, உலகில் ஈமான் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் எங்களை மீண்டும் உலகில் அனுப்பு, நாங்கள் ஈமானோடு வாழ்வோம், நல்ல அமல்களை செய்வோம் என்று சொல்வார்களாம். அப்போ இந்த இடத்துல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகில் ஈமான் இல்லாமல் வாழ்ந்திருப்பாங்களா இல்லையா, முஸ்லீமாக ஈமான் இல்லாதவர்களாக காஃபிர்களாக வாழ்ந்த அந்த மக்கள் மரணிக்கும் தருவாயில் இப்படி ஒரு அல்லாஹ்விடத்தில் வாய்ப்பு கேட்டுவிட்டு அப்ப சொல்லுவாங்களாம், லஅல்லி அமலு சாலிஹா, எனக்கு நீ திரும்ப வாய்ப்பு கொடுத்துட்டேன்னு சொன்னா நான் நல்ல அமல்களை நான் செய்வேன் யா அல்லாஹ், நான் உனக்கு நல்ல அமல்கள் செய்வேன்னா ஈமான் கொண்ட ஒரு மக்களாக நான் வாழ்வேன், முஃமினாக நான் வாழ்வேன், முஸ்லீமாக நான் வாழ்வேன், உனக்கு பிடித்தமான காரியத்தை செய்து உன்னுடைய கடமையான காரியங்கள் எல்லாம் நான் நிறைவேற்றி நான் வாழக்கூடியவனாக இருப்பேன் என்று அவன் சொல்வானாம். இன்னும் ஒரு வழக்கத்தை பார்க்கும் பொழுது லஅல்லி அமலு சாலிஹன் என்பதற்கு ஃபத்ஹுல் பயான் என்ற தஃசீரில் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, அகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக எழுதுகிறார்கள். அவன் சொல்வானா, அந்த ஈமான் இல்லாமல் வாழ்ந்தவன் சொல்வானா, யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக நான் கூறிவிடுவேன் என்ற அர்த்தம் இந்த அமலு சாலிஹன் என்பதில் வரும் என்பதாக நமக்கு ஃபத்ஹுல் பயான்ல சொல்லி தராங்க. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை என்ற சொல்லை நான் சொல்லிவிடுவேன் யா அல்லாஹ், அப்படி சொல்லி நான் முஸ்லீமாக நான் ஆகிவிடுவேன் யா அல்லாஹ் என்று அவன் சொல்வானா. ஃபீமா தரக்து, இந்த ஃபீமா தரக்து என்பதற்கு விளக்கம் கூறும் பொழுது அவன் விட்டுவிட்டதோ அல்லது அவன் இழந்ததோ அல்லது தடுக்கப்பட்டதோ அல்லது வாய்ப்பில்லாமல் ஆனதோ, இப்படி நாலு விதத்தில் எழுதுறாங்க. இந்த உலகத்துல ஒண்ணு அவன் விட்டு விட்ட அமல், அவன் என்ன அமல்லாம் செய்யாம விட்டுட்டானோ அந்த அமலை நான் செய்து விடுவேன் யா அல்லாஹ் என்று அவன் சொல்வானா. இல்ல அவன் இழந்துட்டானோ, அப்ப இந்த உலகத்துல சில விஷயங்களை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி அவன் இழந்த காரியங்கள், நன்மையான காரியங்களை இழந்திருப்பான் இல்லையா, அந்த இழந்த காரியத்தை நான் செய்திருப்பேன் என்று கூறுவானா. இல்ல தடுக்கப்பட்ட காரியம், ஒரு நன்மை இருந்திருக்கும், அந்த நன்மையை செய்யலான்னு போயிருப்பான், ஆனா அவன் தடுக்கப்பட்டிருப்பான் அந்த நன்மையை விட்டும். அப்படி தடுக்கப்பட்ட காரியம், யா அல்லாஹ் இது நான் தடுக்கப்பட்டுட்டேன் யா அல்லாஹ், அப்படி தடுக்கப்பட்ட காரியத்தெல்லாம் நான் செஞ்சிருவேன் யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவனாக இருப்பானா. நாலாவது வாய்ப்பில்லாமல் போயிடும். அப்ப சில விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்பை அவன் தவற விட்டு விடுவான். அப்ப அவன் தவறவிட்ட அந்த வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, வாய்ப்பில்லாமல் போயிடுச்சா இல்லையா, அப்படி வாய்ப்பில்லாமல் இருந்த அமல்களை எல்லாம் நான் செய்து உன்னுடைய பொருத்தத்தை நான் பெற்று விடுவேன் யா அல்லாஹ் என்ற அர்த்தம் இந்த ஃபீமா தரக்து என்பதற்கு நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இது குறித்து சொல்லும் பொழுது இந்த தஃசீரில் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்களாம், அவர்கள் சொல்வார்களாம், ஒரு காஃபிர் இறப்புக்கு பின் விரும்புவதை ஒரு முஃமின் உலகில் வாழும் பொழுதே விரும்பிவிட வேண்டும் என்று சொல்வார்களாம். அப்போ ஒரு காஃபிர் இறப்புக்கு பின்னாடி என்ன விரும்புறான்? நம்ம மரணிக்கும் தருவாயில உண்மையான விஷயத்தை காண்றான். அப்ப அல்லாஹ்விடத்துல அவன் விரும்பக்கூடிய காரியம் என்ன? இந்த உலகத்துல நான் வாழணும் யா அல்லாஹ், இந்த உலகத்துல உனக்கு எதையெல்லாம் பிரியப்பட்ட காரியம் இருக்குதோ அதையெல்லாம் நான் செய்வேன், நீ எதையெல்லாம் வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறா அந்த வெறுக்கக்கூடிய காரியத்தெல்லாம் நான் செய்யாம உன்னுடைய பொருத்தத்தை முழுமையாக நான் பெறுவேன், உனக்காக வேண்டி நான் வாழ்வேன், உன்னை ஈமான் கொண்டு வாழ்வேன், உன்னுடைய கடுமையான காரியங்களை நான் செய்வேன், என்னென்ன நல்ல அமல்கள் என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்குதோ எல்லா காரியத்தையும் நான் செய்து, என்ன தீயதான காரியங்கள் இருக்குதோ அந்த எல்லா காரியத்தை விட்டும் தவிர்ந்து உன்னுடைய பொருத்தத்தை பெற்றவனாக நான் வாழ்ந்து விடுவேன் என்று ஒரு காஃபிர் ஆசை கொள்கிறான். எப்ப ஆசை கொள்றான்? தான் மரணிக்கும் தருவாயில அந்த சமயத்தில் ஆசை கொள்றான். அப்ப இவனுக்கு வரக்கூடிய இந்த ஆசை ஒரு முஃமின் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே வர வேண்டும். அப்போ அல்லாஹ் தெளிவா சொல்றானா இல்லையா? இப்படி ஒரு ஆயத்தை சொல்றான்னு சொன்னா ஒரு காஃபிர் அவன் மரணிக்கும் தருவாயில் இப்படி கேட்கக்கூடியவனாக இருப்பான்.
அதனால் இதை சிந்தித்து ஒரு முஃமின் கேட்கணும், யா அல்லாஹ் அத்தகைய நிலைமை எனக்கு ஆக்கிவிடாத, இந்த உலகத்திலே எனக்கு நீ உணரச் செய்யா அல்லாஹ். நம்மளுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றும் பொழுது நம்ம சந்தோஷமான முறையில் நம்முடைய ரூஹை பிரிந்து செல்ல வேண்டும். அப்போ கவலை இருக்கக்கூடாது. யா அல்லாஹ் நான் இந்த அமலை செய்யாம போயிட்டனே, யா அல்லாஹ் உன்னை ஈமான் கொள்ளாம போயிட்டனே அப்படின்னு கை செய்தப்பட்டவர்களாக நம்முடைய ரூஹை கைப்பற்றக்கூடாது, கைப்பற்றப்படக்கூடாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்போ இத்தகைய நிலை வராமல் இருக்கணும்னு சொன்னா அந்த காஃபிர் மரணிக்கும் தருவாயில் ஆசைப்படுகிறானா இல்லையா, இந்த விஷயத்தை நம்ம உலகத்தில் இருக்கும் பொழுது ஆசை கொண்டு அந்த அமல்களை முழுமையாக செய்தவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்ற அந்த கருத்தினை ஃபத்ஹுல் பயானில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ உதாரணத்தையும் நமக்கு சேர்த்து சொல்றாங்க. தேர்வு ஒரு முறைதான், அப்போ எக்ஸாம் என்பது ஒரு முறைதான் நடக்கும். அதுபோல இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அப்போ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அந்த எக்ஸாம்ல ஒருத்தவன் சரியா எழுதலை, பரீட்சையில சரியா அவன் கேள்விக்கு பதிலளிக்கலன்னு சொன்னா, இந்த எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு திரும்ப நீங்க எக்ஸாம் வைங்க, திரும்ப நீ எக்ஸாம் வச்சா நான் கரெக்டான பதிலாம் எழுதிடுவேன்னு சொன்னா அது பெரிய சாதனை கிடையாது. அப்போ அப்படி வாய்ப்பும் கொடுக்கப்படாது, யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படிலாம். இப்ப எக்ஸாம் ஒரு முறை எப்படி இருக்குதோ அதுபோல ஒரு பரீட்சையாக தான், ஒரு சோதனையாக தான் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். அப்ப இந்த சோதனையை இந்த முதல் தேர்விலேயே நம்ம பாஸ் ஆயிரணும். இந்த முதல் தேர்விலேயே நாம் வெற்றி பெற்று அல்லாஹ்விடத்தில் மறுவாய்ப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் ஆகிவிடக்கூடாது என்பதையும் இந்த தப்சீரை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக கல்லா என்ற வார்த்தையை சொல்றாங்க. இப்ப அந்த கல்லான்னு சொன்னா அரபியில முற்றிலும் முடியவே முடியாது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவோமா இல்லையா, அதுபோல ஒரு வார்த்தை தான் கல்லா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, கல்லா முடியவே முடியாது, உனக்கு நான் வாய்ப்பு தரவே மாட்டேன்பா, உனக்கு அந்த வாய்ப்பை நான் கொடுக்கவே மாட்டேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனாக இருப்பான. இன்னஹா, இந்த இன்னஹா என்பது ரப்பிர்ஜிஊன் என்ற வார்த்தையை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹாவுடைய லமீரு ரப்பிர்ஜிஊன் என்று, இரட்சகனே என்னை நீ மீட்டு விடுவாயாக என்று அவன் கேட்பானா இல்லையா, அந்த வார்த்தையை பார்த்து மீளக்கூடியதாக இருக்குமா. இன்னஹா நிச்சயமாக அந்த வார்த்தை என்பது கலிமத்துன் ஒரு வார்த்தையாக இருக்கும். ஒரு வார்த்தைனா அது ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தையாக இருக்கும். ஹுவ அவனாகிறவன், காயிலுஹா அந்த வார்த்தையினை அவன் சொல்லக்கூடியவனாக இருப்பான். அவன் சாதாரணமா இப்படி கேட்கக்கூடிய அது ஒரு வீண் வார்த்தையாக தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்வானா. அப்போ நீ கேட்கக்கூடிய வார்த்தை அது அர்த்தமற்ற வார்த்தைப்பா, இந்த வார்த்தையை கேட்டு நான் உனக்கு இப்படி வாய்ப்பு தந்துட்டாலும் நீ நல்ல அமல் செய்வெல்லாம் கிடையாது, எப்படி இந்த உலகத்தில் இருந்தாயோ அதுபோலத்தான் நீ திரும்பவும் இந்த உலகத்துல செய்யக்கூடியவனாக இருப்பாய். அப்படிப்பட்ட ஒரு வீண் வார்த்தையாக தான் இது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வமி வராஇஹிம், இன்னும் அவர்களுக்கு முன்னிலையில் ஆகிருக்கும் பர்ஸஹுன், ஒரு தடை என்பது ஆகிருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப பர்ஸஹுன் என்றால் பொதுவாக இரண்டு விஷயத்திற்கு மத்தியில் உள்ள ஒரு தடை.
என்பதாக இமாம் ஜௌஹரி ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். சாதாரணமா ஒரு ரெண்டு விஷயம் இருக்குன்னு சொன்னா அந்த ரெண்டு விஷயத்துக்கு மத்தியில ஒரு தடை இருக்குமா இல்லையா? அப்ப அந்த தடை எல்லாத்திற்குமே பர்சகுன் என்பதாக சொல்லலாம் என்று சொல்றாங்க. ஆனா இதுல பல கருத்து வேறுபாடுகளும் உள்ளது என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனா இமாம் லஹாக் ரதியுல்லாஹு அன்ஹு, இமாம் முஜாஹித் ரதியுல்லாஹு அன்ஹு, இமாம் இப்னு ஸைத் ரதியுல்லாஹு அன்ஹு என்பவர்களை போன்றவர்கள்லாம் சொல்றாங்க, இந்த பர்சகுன் என்பது, இந்த இடத்தில் பர்சகுன் என்பது அது மரணத்திற்கும் உயிர் தெழுவதற்கும் இடையில் உள்ள தடை என்று இவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்ப மரணிக்கிறான் ஒருத்தவன், மரணித்து அவன் எழுப்பப்படுகிறானா இல்லையா, அந்த மரணத்திற்கும் எழுப்பப்படுவதற்கும் இடையில் உள்ள காலம் இருக்குதா இல்லையா, அந்த காலத்திற்கு அந்த தடைக்கு தான் பர்சக் என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் சொல்லித் தரும் பொழுது இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதும் பொழுது அவர்கள் இரண்டு சூர் ஊதுவார்கள். அப்ப அந்த இரண்டு சூறு ஊதுதல அந்த இரண்டு சூருக்கும் மத்தியில் உள்ள ஒரு நேரம், இப்போ ஒரு சூறு ஊதிட்டு இன்னொரு சூறு ஊதுவதற்காக காத்திருப்பார்கள் இல்லையா, அந்த சமயம் அந்த அந்த இடையில் இருக்கக்கூடிய அந்த தடைக்கு தான் பர்சக் என்பதாக அர்த்தத்தில் வரக்கூடியதாக இருக்கும் என்பதாக சில இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனா இதுல ஏற்றமான கருத்து என்னன்னு சொன்னா, மரணத்திற்கும் மீண்டு உயிர் தெழுதலுக்கும் உள்ள தடை, அதாவது கபர் வாழ்க்கை என்பதுதான் ஏற்றமானதாக இருக்கும். அப்போ கபர் வாழ்க்கை, அந்த பர்சகுன் அல்லாஹ் சொல்றது என்னன்னா, வமி வராஹிம் பர்சகுன், அவர்களுக்கு முன்னிலையில் பர்சக் தடை என்பது இருக்கும். எப்படி கபர் வாழ்க்கை என்பது இருக்கும். அப்போ இதுதான் அது கபர் வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு தடைக்கு தான் பர்சக் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இலா யௌமி யுபஅஸூன், அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையிலும் உள்ள ஒரு தடையாக இருக்கும். இப்ப இலா யௌமி யுபஅஸூன், அதாவது ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள், கபரில் இருக்கும் பாவிகளுக்கு வயல் என்பது உண்டு என்று சொல்வார்களாம். பொதுவாக வயலுன்னு சொன்னா ஒரு கடுமையான எச்சரிக்கை, ஒரு கடுமையான அழிவு, கடுமையான தண்டனை, வேதனை, இப்படியெல்லாம் சொல்லலாம். இந்த அர்த்தத்திற்கு பொதுவாக வயல் என்ற அந்த அரபி வார்த்தை வரக்கூடியதாக இருக்கும். ஆனா இந்த இடத்தில் வயல் என்பதற்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, கபரில் இருக்கும் பாவிகளுக்கு அமையக்கூடிய தண்டனை அதுதான் வயல். அந்த அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இந்த தப்சீரில் அருமையாக, நமக்கு ஃபத்ஹுல் பயான் என்ற தப்சீரில் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதுதான் வயல். அப்போ அதுபோல ஒரு விஷயம் தான். அப்ப அந்த கபரில் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இருக்குமா இல்லையா, அந்த தண்டனைக்கு அப்படிப்பட்ட ஒரு தண்டனையாக அமையக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஹதீசுகளில் வருவது போல கபர் என்பது ஒருவருக்கு சொர்க்க தோட்டங்களில் இருந்தும் ஒரு தோட்டம் அல்லது நரக குழியிலிருந்தும் ஒரு குழி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையை யார் மதித்து அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் சரியான வாழ்க்கையாக யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அந்த கபர் வாழ்க்கை என்பது சுவன தோட்டங்களிலிருந்தும் ஒரு தோட்டமாக அமையக்கூடியதாக இருக்கும். அத்தகைய சுவை மிக்கதாக, அத்தகைய இன்பமிக்கதாக அவனுக்கு அந்த கபர் ஆகக்கூடியதாக இருக்கும். இப்ப அல்லாஹ்விற்கு மறுப்பு செய்து அல்லாஹ்விற்கு மாறு செய்து யார் அந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அந்த நரக குழியிலிருந்தும் ஒரு குழியாக அந்த கபர் என்பது ஆகிவிடக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் இல்லையா? அப்ப அதை தான் இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக அமையக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக அல்லாஹ்வின் கட்டளையை மீறிய பாவிகளுக்கு கபர் வாழ்விலே அவர்கள் தண்டனை தொடங்கி விடுகின்றது என்பதை நமக்கு இந்த தஃசீரில் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப அந்த பாவிகள் இருப்பார்கள் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கபரு வாழ்க்கை அவங்க கபரில் வச்ச உடனே, கபரில் வச்சு அடக்கம் செய்த உடனேயே அவர்கள் நரகத்தை காண ஆரம்பித்து விடுவார்கள். நரகம் அவர்களுக்கு கண்ணால் காட்டப்படும். அவர்களுக்கு அந்த கபரிலேயே வேதனைகள் செய்யப்படும். அத்தனை வேதனைகளை அனுபவிக்கக்கூடியவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, அப்ப இந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியாக வருது. فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنسَابَ بَيْنَهُمْ يَوْمَئِذٍ وَلَا يَتَسَاءَلُونَ என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ அவர்கள் எழுப்பப்படும் வரையிலும் பர்ஸகுன் என்ற தடை என்பது இருக்கும். ஃபைதா நுஃபிக ஃபிஸ்ஸூரி, அப்போ சூரிலே ஊதப்பட்ட பொழுது, அதாவது சூர் ஊதப்பட்ட பொழுது, ஊதப்படும் பொழுது, ஃபலா அன்சாப பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு உறவுகளும் இருக்காது. யௌம இதின், அந்நாளில் அவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு உறவுகளும் இருக்காது. வலா யதசாஅலூன், இன்னும் அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்ளவும் மாட்டார்கள் என்பதாக இதன் தர்ஜிமா அமையக்கூடியதாக நமக்கு இருக்கின்றது. இப்ப இதனுடைய தப்சீரை பார்க்கும் பொழுது ஃபைதா நுஃபிக ஃபிஸ்ஸூரி, சூர் என்பது ஊதப்படும் பொழுது இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகம் அழியக்கூடிய அந்த நாளில் சூர் ஊதி விடுவார்கள். அப்ப அந்த சூர் ஊதிவிடக்கூடிய அந்த சமயத்தில் ஃபலா அன்சாப பைனஹும், ஃபலா அன்சாப பைனஹும் என்ற வார்த்தைக்கு தப்சீர் இப்னு கசீரில் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, உறவுகள் பயனளிக்காது, ஒரு தந்தை தன் மகனுக்காக இறங்க மாட்டான் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப அந்த நாளில எந்த ஒரு உறவு முறையும் இருக்காதுன்னா யாருக்கும் யாரும் உறவாக காண மாட்டார்கள். ஒரு தாய் தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்கு துணிய மாட்டான், ஒரு மகன் தன் தாயை காப்பாற்றுவதற்கு துணிய மாட்டான், ஒரு கணவன் மனைவியை காப்பாற்றுவதற்கோ மனைவி கணவனை காப்பாற்றுவதற்கோ துணிய மாட்டான். இப்படி இந்த உலகத்தில் என்ன உறவினர்கள் இருந்தாலும் சரி, அப்போ அந்த உறவினர்கள் எல்லாம் தங்களை காப்பாற்றிக் கொள்ள மாட்டார்கள். அப்போ ஒரு உறவினர் இன்னொரு உறவினரை பார்த்து கொண்டு இருந்தாலும் அவர் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டார் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அவங்களுக்கு மத்தியில் எந்த ஒரு விஷயமும் இருக்காது. தன்னுடைய நிலையை நினைத்து தான் கவலை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த அளவிற்கு சொல்றாங்கன்னா தஃசீரில், அவனுடைய முதுகை அழுத்தக்கூடிய பாவமாக இருந்தாலும், அவன் இந்த உலகத்தில் பிரியமானவனாக இருந்தாலும், ஒரு கொசுவின் ரக்கை அளவிற்கு கூட இரக்க பார்வை பார்ப்பதில்லை. அந்த அளவிற்கு உறவில்லாதவர்களாக ஆகிவிடுவார்கள். இப்ப இந்த உலகத்துல அவன் ரொம்ப நெருக்கமானவனா இருக்கிறான், எனக்கு ரொம்ப நெருக்கமானவன் பாய்வன், அப்படிப்பட்டவன் அந்த சூர் ஊதக்கூடிய சமயத்துல அவன் கஷ்டப்படுறான். எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்னு சொன்னா, அவனுடைய முதுகை அழுத்தக்கூடிய கஷ்டம், அவனுடைய முதுகெல்லாம் சுமை மிக்கதாக ஆகி அவன் நசுக்கப்படுகிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை அவன் பார்த்தா கூட ஒரு கொசுவினுடைய ரக்க அளவிற்கு கூட அவன் இரக்கம் காட்ட மாட்டான் அந்த மனிதன் மீது. அப்ப அந்த மனிதனை கண்டுக்க கூட மாட்டான், அந்த மனிதனை யார் என்று கூட பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு உறவில்லாதவர்களாக, உறவு என்பது அவர்களுக்கு மத்தியில் ஆகாததாக ஆகிவிடும் என்பதாக நமக்கு இங்கு இப்னு கசீரில் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். யௌம இதின், அந்த சூர் ஊதப்படக்கூடிய அந்த நாளில். இன்னும் வலாயத்த சாஅலூன் என்ற வார்த்தைக்கு சொல்லும் பொழுது யாரையும் விசாரிக்க நேரம் இருக்காது, அதாவது எல்லோரும் பிஸியாக ஆகிவிடுவார்கள் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிஸியாயிருவாங்க, யாரையும் விசாரித்துக் கொள்ள மாட்டாங்க. ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கலாம். யாரையும் விசாரிச்சாங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க. ஒருத்தவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுது, ஒருத்தவன் அழியிறான்னு சொன்னா அவனுடைய அழிவை பார்த்து கேட்க முடியும், ஏன் இவர் இவ்வளவு தண்டிக்கப்படுறார் அப்படின்னு அவன் கேட்கவும் மாட்டான். இன்னும் என்னன்னா அவன்கிட்ட போய் விசாரிக்க மாட்டான், என்னப்பா ஆச்சு, எதற்காப்பா நீ அழிக்கப்படுகிறாய், எதனாலப்பா அவனுக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு விசாரிக்கிறதுக்கும் அவனுக்கு நேரம் இருக்காது. அப்ப எவ்வளவு நெருக்கமானவனாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் அந்த நாளில் யாரும் யாரையும் கண்டுக்க மாட்டார்கள். எல்லோருக்கும் அவரவருக்கான அதாபுகள் கொடுக்கப்படக்கூடியதாக தான் இருக்கும். அதை யாரும் தடுக்க முடியாது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் ஆயத்து. அப்போ இந்த ஆயத்து இந்த பாடத்திற்கு கீழே முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வருவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஆயத்தின் மூலமாக மரணத்தை நினைவு கூறுவது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்ப அவர்களில் ஒருவரிடத்தில் மரணம் வந்துவிட்டால் அவர்கள் ரப்பிர்ஜிஊன் என்பதாக சொல்வார்கள். அப்போ அத்தகைய வாய்ப்பை கேட்கக்கூடிய ஒரு நிலையில் ஆகிவிடக்கூடாது. அப்ப மரணத்திற்கு முன்னதாகவே அந்த மரணத்தை அஞ்சிக் கொண்டு அல்லாஹ்விற்கு பிரியமான காரியத்தை செய்து அல்லாஹ்விடத்தில் தப்பிக்கொள்ள வேண்டும். நமக்கான அமல்களை செய்து நாம் சுவனத்தை அடைவதற்கான முயற்சியை நாம் மரணத்திற்கு முன்னாலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் இந்த உலகத்தில் இந்த உலகம் எப்பொழுது வேண்டுமானாலும் அழிக்கப்படலாம். அதனால் இந்த உலகத்தில் சூறு ஊதுவதற்கு முன்னால் இந்த உலக விஷயங்களை எல்லாம், இந்த உலக ஆசைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். இந்த உலக ஆசை என்பது, இந்த உலக பேராசை என்பது அது மிகவும் நம்மை அழிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அதனால் அந்த உலக ஆசையை விட்டுவிட்டு அல்லாஹிற்கு பொருத்தமான காரியத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயம் என்பது இந்த ஒரு ஆயத்களின் மூலமாக நாம் விளங்கலாம். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஆயத் என்பதை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு கொண்டு வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இன்றைய பாடத்தில் இந்த ஹத்தா என்பதில் தொடங்கி, ஹத்தா என்ற இந்த ஆயத்தில் தொடங்கி யௌம இதின் வலா யதஸாஅலூன் என்பது வரையிலும் இந்த 101வது ஆயத்து வரையிலும் நம்ம முழுமையாக பார்த்து நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் ஃபமன் சகுலத் மவாசீனுஹு என்று துவங்கக்கூடிய இந்த ஆயத்து, அதற்கு கீழ் அமையக்கூடிய ஆயத்துக்கள், அதற்கான தர்ஜுமாக்கள், அதனுடைய தஃசீர்கள், அது எதற்காக இந்த பாடத்தில் கொண்டு வரப்பட்ட காரணங்கள் என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.